என் அன்பு குழந்தையே, பிரார்த்தனையும் நம்பிக்கையும் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் நிகழவே முடியாதது என்று சொல்லும் எந்த விஷயத்தையும் நிகழ்த்தி காட்டும் வல்லமை உடையவை அவை. உனக்கென்று உரிய ஒன்று உன்னை தேடி தானாகவே வரும். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கின்றாய் என்பது போல் உணரும் பொழுது மரங்களை பார்த்து கற்றுக்கொள். என்னதான் இலைகள் ஒவ்வொரு வருடமும் உதிர்ந்து கொண்டாலும் அவைகள் வருந்தாமல் அதன் துளிர்காலம் எதிர்காலம் வரும் வரை காத்து கொண்டு இருக்கும். உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையையும் நம்பிக்கையையும் வீண் போகவில்லை. மகிழ்வுடன் வாழ். அவசரமென்று ஆபத்தைத்தான் தரும், பொறுமையென்றும் பொக்கிஷத்தைத்தான் தரும். பொறுமையானவர்கள் கடவுளோடு இருப்பார்கள். பொறுமையாக இரு தங்கமே. நீ யாரென்று தெரியாமல் உன்னிடம் எதையும் எதிர்பார்க்காமல் உனக்கொரு புன்னகையை பரிசளிக்க ஒரு குழந்தையால் மட்டுமே முடியும். உன்னுடைய எண்ணம்தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணங்களில் நமது வாழ்க்கையை தீர்மானிக்கின்றது என்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நம்புகின்றார்களோ அது நிச்சயம் நாளை நடக்கும் என்பது உண்மையாகும். உன் ஏக்கங்களும் கண்ணீரும் நான் அறியாமல் இல்லை தங்கமே. ஏன் இந்த தாமதம்? என் கனவுகள் ஏதும் எனக்கு கை கூடாதா என நீ புலம்பும் புலம்பல் செவிகளில் விழாமல் இல்லை. உன் பொறுமையும் நம்பிக்கையும் நான் சோதிக்கும் காலம் இது. அமைதியுடன் உன் கடமையைச் செய். கால நாள் வெகு விரைவில் வரப்போகின்றது. பெற்றவர்களுக்கு சோறு போடாதவர்கள் ஊர் மொத்தத்திற்கும் சோறு போட்டாலும் புண்ணியம் என்பது கடுதளவும் கிடையாது. குழந்தையே, உழைத்து வாழ்பவர்களிடம் பேசிவிட்டு சென்று விடுகின்றது பணம். என்னிடம் மண்டியிட்ட பின் வேறு எந்த மானிடர் முன்னும் மண்டியிடும் நிலை உனக்கு எப்போதும் வராது தங்கமே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என நினைத்து நீ வருந்திய காரியம் என்னால் உனக்காக நடத்தி தரப் போகின்றேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. நீ ஏங்கிய ஒன்றை தரப்போகின்றேன். பல நாள் போராட்டம் முடிவுக்கு வரப்போகின்றது. உன் பார்வையில் என் வாழ்க்கை பிரகாசிக்கின்றதா என்று என் மீது இவ்வளவு அன்பு கொண்ட என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். தங்கமே, என் பார்வை உன் மீது உன் குடும்ப உறுப்பினர்கள் மீதும் உன் பிள்ளைகள் மீதும் எப்போதும் இருக்கும். உங்கள் அனைவரையும் கவசமாக நான் பாதுகாத்து நிற்கின்றேன். கலங்காதே தங்கமே. நான் உன்னை கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்திய போது என் மீது நம்பிக்கை மற்றும் பக்தியும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. கைமாறாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி ஒரு உயர்ந்த நிலைக்கு உன்னை இட்டுச் செல்லப் போகின்றேன். ஆச்சரியப்படுத்தும் அளவிற்கு உனக்கு நல்லதை நான் செய்வேன் தங்கமே. என் குழந்தையான உனக்கு நிம்மதியுடன் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நிற்பேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். தன்னுடைய செயல் வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் உன் அமைதியை மட்டும் ஆயுதமாக வைத்துக்கொள். நீ எவ்வாறு பேச கற்றுக்கொண்டு இருக்கின்றாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் நிறைய சந்தர்ப்பங்கள் மௌனம் உன்னை பாதுகாக்கும். மௌனம் சிலருக்கு கோபத்தின் வெளிப்பாடு, சிலருக்கே நிரந்தரமான சுதந்திரம். என்னை தவிர வேறு யாரும் உனக்கு அமைதியை தர முடியாது குழந்தையே. மௌனத்திற்கும் அமைதிக்கும் அவ்வளவு சக்தி உண்டு. அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனமாகிவிடும். அதனால் முடிந்தவரை பொறுமை கொள். இல்லாத பட்சத்தில், முடியாத பட்சத்தில் துணிந்து நில். அது தவறு எதுமில்லை. கஷ்டத்தில் நேர்மையாயிரு. நீ ஏமாற்றாவிட்டாலும் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே. உன் தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே. எளிதாய் கிடைப்பதால் அலட்சியமாக தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் போது தேடினாலும் கிடையாது. வாழ்க்கை ஒரு முறைதான், கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை கூறுபவர் யாவரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் கொள். வாழ்வில் வெற்றியும் நிரந்தரமல்ல, தோல்வியும் நிரந்தரமல்ல, போராட்டம் ஒன்றே நிரந்தரம். என் வைரமே, என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்குச் சமன். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவும் கூட கலங்காதே. பொறுமையாக இரு. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகி விடு. உனக்கு வேண்டியது செய்ய நான் காத்து கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் நிம்மதியில்லாமல் இருக்கின்றாய். விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராய் நினைத்து இருக்கும் உறவை சின்ன சின்ன பிரச்சனைக்காக கண்கலங்க வைக்காதே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதை விட பல மடங்கு பெறுவாய். அன்பினால் வாழவே பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். எல்லாவற்றுக்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். குழந்தையே, என் வார்த்தைகளை ஊர்ந்து கவனி. என் ஆலயம் செல். அங்கே என் நாமத்தை பக்தியோடு உள்ளம் உருகிச் சொல். வெறும் வார்த்தைகளால் என்னிடம் வேண்டுதல்கள் செய். அவையெல்லாம் உன் பாவ கர்மாக்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். இனி வாழ்வில் துன்ப நிலை மாறி இன்ப நிலை அடையப் போகின்றாய். நீ பட்ட கஷ்டங்களை பற்றி மறக்கத்தான் போகின்றாய். அதை எப்போதும் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நான் சொல்வதை சிறிது கவனத்துடன் கவனி. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் நியாயமான இன்பம் அல்ல. மனதில் சுகமும் துக்கமும் தோன்றும் போது அதற்கு இடம் கொடுத்து விடாதே. இரண்டையும் ஒன்று போல நினை, சகித்து கொள். இன்பமோ துன்பமோ அவையெல்லாம் இந்த உடலுக்கு உரியவை, ஆன்மாக்கு அல்ல என்று நினை. அப்போது நீ சுகமாக வாழ்வாய். என்றும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என்று ஆரம்பிப்பேன். இனி உன் வாழ்வில் இன்னொரு பகுதி கோலாகலமாக இருக்கப் பெறுவாய். கலங்காதே, உன்னுடன் நான் இருக்கின்றேன். துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் வந்தடையச் செய்வேன். நம்பிக்கையுடன் இரு. நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றி பயமிருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு நான் இருக்கின்றேன். கவலையை மறந்து நிம்மதியாக இரு. உனக்குள் இருக்கும் வலியை மறைத்து வெளியால் சந்தோஷமாக இருப்பது போல் நடித்து கொண்டு இருக்கின்றாய். யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று நினைக்காதே. உன்னை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்ய ஆரம்பித்து விட்டேன். நீ இனிமேல் மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய்.